இன்றைய தேவ வார்த்தை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உன்னை என்றும் விசாரிக்கும் பரமபிதா உன் அருகே இருக்கிறார், கலங்காதே என்கிற அருமையான பாடல் வரிகளைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விசாரிக்கும்படியாக நம் அருகே என்றும் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்துல நம் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அறிமுகமானவர்களை வெகு நாட்கள் கழித்து நேரில் சந்திக்கிற சூழ்நிலை வரும்போது ஒருவரை ஒருவர் விசாரிக்கின்றோமே. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அப்படிப்பட்ட விசாரிக்கிற தன்மைகள் மனிதர்களிடையே சற்று குறையதான் செய்திருக்கிறது. ஏனென்றால் அன்பு இல்லாத காரணத்தினால். கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போம் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாததாய் இருக்கிறது. அவர் நம்மை அனுதினமும் காலைதோறும் நிமிடந்தோறும் விசாரிக்கிறார். பிரியமானவர்களே, நம்மிடத்தில் உண்மையான அன்போடு இருப்பவர்கள் நம் முகத்தை பார்த்தது ஏன் கவலையோடு இருக்கீங்க என்று விசாரிப்பார்கள், ஆறுதல் படுத்துவார்கள். ஆனால் அந்த கவலைக்கான தீர்வை கண்டுபிடித்து அதிலிருந்து விடுவிப்பது அவர்களால் சற்று கூடாத காரியம்தான். மனிதர்களுடைய இருதயத்தின் கவலை நாள்தோறும் அவனை ஒடுக்குகின்றதாய் இருக்கிறது. ஆனால் ஏசப்பா நம் கவலைகளை, ஏக்கங்களை, அங்கலாய்ப்புகளை, கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை அவர் விசாரிக்கிறவர் ஆனபடியால் நம் கவலைகளை எல்லாம், பாரங்களை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம். அவரே நம்மை ஆதரிப்பார், விடுவிப்பார், தப்புவிப்பார், காப்பாற்றுவார். நாம் கவலையற்றவர்களாய் எப்போதும் சந்தோஷமாய், சமாதானமாய், ஆரோக்கியமாய், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதை தான் அவர் விரும்புகிறார். ஆனால் நாமும் அந்த மார்த்தாளை போல் அநேக நேரங்கள் அநேக காரியங்களை தேவையில்லாமல் கவலைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறோமே. நம் கவலைகளை எல்லாம் அவர் பாதத்தில் இறக்கி வைத்து விடுவோம். கர்த்தர் பார்த்து கொள்வார். பிரியமானவர்களை, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் கூட நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதல்களாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று எழுதியிருக்கிறது. இன்று ஒருவேளை நீங்களும் கூட தனிமையில, கைவிடப்பட்ட சூழ்நிலையில, உதவியற்ற நிலைமையில இருக்கீங்களா? என்னை விசாரிக்க, என் பிள்ளைகளை விசாரிக்க, என் குடும்பத்தை விசாரிக்க யாருமே இல்லை என்று கண்ணீரோடு கலங்கி போய் இருக்கீங்களா? அன்று ஆகார் என்பவள் நம்பியிருந்த குடும்பமே அவளை நிராகரித்து வனாந்தரத்துல துரத்திவிடப்பட்ட விசாரிப்பற்ற நிலைமையில அனாதையாய் கண்ணீரோடு நின்று அவளை விசாரிக்கும்படி தேவனே இறங்கினாரே. பிள்ளையின் சத்தத்தை கேட்டாரே. ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே என்று சொல்லி அவளை ஆறுதல் படுத்தி அவளுக்கென்று ஒரு புதிய நீரூற்றை திறந்தாரே, அற்புதம் செய்தாரே. உங்களுக்கும் இன்று அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? நிச்சயம் செய்வார். நம் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுவோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.